வெகு விரைவாக தலைமைச் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற போகிறார் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ். திராவிட மாடல் ஆட்சி நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நேரத்தில் அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்ற பேச்சு தலைமைச் செயலகத்தில் சூடான விவாதத்தை உருவாக்கியுள்ளது. தற்போது முதலமைச்சரின் அலுவலக செயலாளர்களில் நம்பர் ஒன்னாக இருக்கும் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள்தான் அடுத்த தலைமைச் செயலாளராக நியமிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தேதியில் தமிழகத்தில் முக்கியமான விவாத பொருளாக மாறியிருப்பது அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்பதுதான் இன்றைக்கு அரசியல் வட்டாரத்திலும் ஆளுங்கட்சி வட்டாரத்திலும் முக்கிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைந்த திராவிட மாடல் ஆட்சியில் முதன் முதலாக மே மாதம் ஏழாம் தேதி பதவியேற்ற போது தலைமைச் செயலாளராக முனைவர் வே இறையன்பு ஐஏஎஸ், தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநராக சைலேந்திர பாபு ஐபிஎஸ் நியமிக்கப்பட்டார்கள். முதல்வர் மு க ஸ்டாலினுடன் சேர்த்து மூன்று தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளப்போகிறார்கள் என்ற ஒரு பேச்சு பரபரப்பாக எழுந்தது. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக இரண்டு ஆண்டு காலம் நிர்வாக பொறுப்பில் தலை சிறந்த ஒரு நிர்வாகத்தை பொதுமக்களுக்கு வழங்கியதில் முதல்வர் மு க ஸ்டாலின் தேர்ந்தெடுத்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் முக்கியமான பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கடமையை உணர்ந்து சிறப்பாக செயல்பட்டதால் இந்தியாவில் தமிழகம் தனித்த அடையாளத்தோடும் தலை சிறந்த மாநிலமாகவும் விளங்கியது. இந்தியாவின் தலைநகரான டெல்லியை விட இந்தியாவின் பிரபலமான மாநிலங்களான மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார் என வட மாநிலங்களில் முதன்மையான இடங்களில் இருக்கின்ற மாநிலங்களை விட பொது சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்துறை, கலாச்சாரம், பண்பாடு, சுற்றுலாத்துறை என பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு முதன்மையை நோக்கி வேகமாக முன்னேறி வந்தது. மூன்றாண்டு ஆட்சியை முதல்வர் மு க ஸ்டாலின் தற்போது நிறைவு செய்திருக்கிறார். முனைவர் வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் தலைமைச் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்ற பேச்சு பரவலாக இருந்தபோது சீனியாரிட்டி அடிப்படையில், அதாவது பணி மூப்பு அடிப்படையில் மூத்த ஐஏஎஸ் அதிகாரியான ஹன்ஸ்ராஜ் வர்மா ஐஏஎஸ் நியமிக்கப்படலாம் என்ற பேச்சு எழுந்தது. ஆனால் முதலமைச்சரின் அலுவலக செயலாளர்கள் தேர்வின் காரணமாக சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். வெகு விரைவாக தலைமைச் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெற போகிறார் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ். தலைமைச் செயலாளர் பதவியில் அமர்ந்த காலத்திலிருந்து தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் பதவியில் குறுகிய காலம்தான் பணியாற்றுகிற வாய்ப்பு சிவதாஸ் மீனா ஐஏஎஸ்க்கு கிடைத்தது. குறுகிய காலத்தில் அவருடைய பணி சிறப்பாக அமையவில்லை என்பது ஒருபுறம் இருக்க, அவருடைய நிர்வாகத்தின் கீழ் சிறப்பான ஒரு செயல்பாட்டை திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி விடவில்லை என்ற ஒரு பேச்சு தலைமைச் செயலகத்தில் உள்ள பெரும்பான்மையான அரசு அலுவலர்கள் கூறி வருகிறார்கள். தலைமைச் செயலாளர் பதவியில் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அமர்ந்து பணியாற்றினாலும் கூட அவருடைய தலைமையை ஏற்று, அவருடைய அறிவுரைகளை ஏற்று அவருக்கு கீழே உள்ள அல்லது துறை சார்ந்த செயலாளர்கள், முதன்மை செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர் என்ற அந்தஸ்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையின் கட்டளைக்கு அடிபணிந்து செயலாற்றியதாக அல்லது நிர்வாக நடவடிக்கைகளை வேகப்படுத்தியதாக எந்த ஒரு தகவலும் இல்லை. இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நேரத்தில் அடுத்த தலைமைச் செயலாளர் யார் என்ற பேச்சு தலைமைச் செயலகத்தில் சூடான விவாதத்தை உருவாக்கியுள்ளது. தற்போது முதலமைச்சரின் அலுவலக செயலாளர்களில் நம்பர் ஒன்னாக இருக்கும் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள்தான் அடுத்த தலைமைச் செயலாளராக நியமிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் முதலமைச்சரின் அலுவலக செயலாளர்களை நியமிப்பதில் கல்வி, தொழில்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற மிகவும் செல்வாக்கு மிகுந்த துறைகளில் யார் யாரெல்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகளாக நியமிக்கப்படலாம் என்ற தேர்வு பட்டியலை உதயச்சந்திரன் ஐஏஎஸ் தான் தயாரித்து வழங்கியதாகவும் அப்போதே பல்வேறு மட்டங்களில் இருந்து கருத்துகள் வெளிவந்தன. உதயச்சந்திரன் ஐஏஎஸ் முதலமைச்சரின் அலுவலக செயலாளர்களில் நம்பர் ஒன்னாக பணியாற்றிய போது அவருக்கு அடுத்து பணியாற்றியவர் இரண்டாவது ஐஏஎஸ் ஆக மருத்துவர் உமாநாத் ஐஏஎஸும், மூன்றாவது செயலாளராக திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களும், நான்காவது ஐஏஎஸ் ஆக அனுசாத் அவர்களும் முதலமைச்சரின் அலுவலக செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு அடுத்து தொழில்துறை செயலாளராக முருகானந்தம் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டார். இப்படி செல்வாக்கு மிகுந்த இடங்களில், அதாவது குறிப்பாக முதலமைச்சரின் அலுவலகத்தை ஒட்டி முதலமைச்சர் அலுவலகத்தையே நிர்வகிக்கிற ஒரு பொறுப்பு மிகுந்த பதவிகளில் உதயச்சந்திரன் ஐஏஎஸ், திரு முருகானந்தம் ஐஏஎஸ் போன்றவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருப்பதால் தலைமைச் செயலாளர் பதவியில் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அமர்வதற்கு அல்லது அமர்த்தப்படுவதற்கு எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்கிறார்கள். ஆனால் பணிமூப்பு அடிப்படையில், அதாவது சீனியாரிட்டி என்கிற அடிப்படையில் திரு முருகானந்தத்தை விட சீனியர்களாக மூன்று நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதில் பிரபலமானவரும் திரு உதயநிதி, திரு மு க ஸ்டாலின் ஆகியோருக்கு மிகவும் கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்றால் அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்கள்தான். விளையாட்டுத்துறையின் செயலாளராக அவர் பணியாற்றி வருகிறார்.
இப்படி திரு முருகானந்தம் ஐஏஎஸ்க்கு சீனியர்களாக மூன்று நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியாற்றி வந்தாலும் கூட முதல்வரின் மனம் கவர்ந்தவராக இன்றைய தேதியில் இருப்பவர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள்தான். அவருடைய மனைவியாக இருப்பவர் திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் அவர்கள். அவர்கள் இப்போது வனத்துறை செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் பதவியேற்ற போது உயர்மட்ட அளவில் நடைபெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றத்தில் திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் அவர்கள் வனத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். கடந்த மூன்று ஆண்டுகளில் எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட போதும் கூட திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்படவில்லை. வனத்துறையில் திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில் அந்த துறையை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ். திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் உடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என்பதற்காகவே திராவிட மாடல் ஆட்சியில் முதன்முறையாக வனத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ராமச்சந்திரன் அவர்கள் வனத்துறை பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவரை சுற்றுலாத்துறை அமைச்சராக மாற்றி பதவி வழங்கினார் முதல்வர் மு க ஸ்டாலின். அப்படி அமைச்சரின் செல்வாக்கை விட திருமதி சுப்ரியா சாகு ஐஏஎஸ் செல்வாக்கு மிகுந்திருக்கிறது என்பதுதான் தலைமைச் செயலகத்தில் உள்ள அரசு அதிகாரிகளின் கருத்தாக இருந்து வருகிறது. திரு முருகானந்தம் ஐஏஎஸ் மீது அல்லது அவருக்கு எதிராக எந்த ஒரு சர்ச்சையும் இல்லை என்றாலும் கூட கூடுதல் தலைமைச் செயலாளர் அந்தஸ்தில் இளையவராக, அதாவது சீனியரிட்டி அடிப்படையில் பின்தங்கி இருக்கும் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் நான்காவது ஆண்டில் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டால் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றுகின்ற ஐஏஎஸ் அதிகாரிகளில் பெரும்பான்மையானோரின் ஆதரவு கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. தலைமைச் செயலாளர் பதவியில் யாரை நியமிக்கலாம் என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனிப்பட்ட விருப்பமாகும், அவருடைய உரிமையும் கூட. இப்படிப்பட்ட நேரத்தில் தலைமைச் செயலாளர் பதவியில் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் ஐ நியமித்தால் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காவது ஆண்டும் ஐந்தாவது ஆண்டும் மிகவும் சிறப்பாக இருக்குமா அமையுமா என்பது சந்தேகத்துக்குரிய ஒன்றுதான் என்கிறார்கள் திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.